இது இரண்டாம் நோம்புல ஓத வேண்டிய துவா. இது வந்து எந்த புக்கில் ஹதீஸில் எழுதப்படலை. நம்ம எப்படி கடனை தீர்த்து வையா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி தமிழில் நம்ம எப்படி கோர்வையாக ஓ துவா கேட்குறோமோ அதே மாதிரி அரபு வார்த்தைகளை கொண்ட துவா, அவ்வளோதான். இது வந்து எந்த ஹதீஸ்லேயும் ப்ராப்பராக அத்தன்டிக் அந்த மாதிரி வந்து சொல்லப்படலை. இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஓதுங்க, விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி பின்னாடி தருத்கள் ஓதாத செலவாத்து ஓதுறது சிறந்தது, பார்த்து ஓதுங்க. இந்த துவா ஓதலாமா? அல்லாஹும்ம கர்ரிப்னி இலா மர்தாத்திக் வஜன்னிப்னி மின் சஹ்திக் வநிக்மதிக வவஃபிக்னி லிகிராஅத்தி ஆயாத்திக் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், கிருபையாளர்களில் மிகச் சிறந்தவனே, உன் பேரருளால் என்னை உன் பொருத்தத்தின் பால் நெருக்கமாக்கி வைப்பாயாக. உன் கோபத்தை விட்டும் சீற்றத்தை விட்டும் என்னை விலக்கி வைப்பாயாக. உன் வேத வசனங்களை முறையாக ஓத எனக்கு துணை புரிவாயாக. சுபஹானல்லாஹ். நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, குர்ஆனை ஒழுங்கா ஓதுங்க, அதற்கான துவா தான் இது. இது எப்போ வேணால் ஓதலாம். இரண்டாம் நாள் நோம்பில் ஓதுனா சிறந்ததாக இருக்கும் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து கண்டிஷன் இல்லை, ஓதியே ஆகணும் எந்த ஹதீஸ்லேயும் சொல்லப்படலை. நம்ம வந்து நார்மலாக குரா கடன் தேவையல்ல, எனக்கு ஒரு வண்டி வேணும் யாரெல்லாம் கேட்குறோம்ல, அந்த மாதிரி சொற்கள் தான் வந்து அரபில் கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஓதுங்க, இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க இன்ஷால்லா. முன்பின் செலவாத்துகள் ஓதுறது சிறந்தது. ஒரு நாளைக்கு ஒரு முறை, நோம்பில் ஒரு முறை மட்டுமே ஓதி முடித்தால் போதுமானது. இன்ஷால்லா நம்ம அஞ்சு வேளை தொழுகையும் ஓதலாமா அப்படின்னா தாராளமாக ஓதலாம்.